இப்படி தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது திருநெல்வேலியில் ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்க. ஏன்னா நீங்கள் கேட்க மாட்டீங்க, அதனால நான் கேட்குறேன். ஆ நானே சொல்கிறேன். திருநெல்வேலியில் ஒருத்தவங்க கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, சார் இப்படிலாம் இந்த காலத்தில் இருந்தால் நம்ம தலையில் ஏறி மொளை அரைச்சிட்டு போயிடுவாங்க சார் அப்படிம்பாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சொல்கிறீங்களா தலையில் ஏறி மொளை அரைச்சிட்டு போயிடுவாங்கன்ட்டு, அதுவும் ஒரு எதிர்பார்ப்பு தானே. அதான் சொல்கிறாங்க, வலது கையால் கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம ஒரு உதவி ஒருத்தவங்க செய்கிறோம் அப்படின்னா அவங்க திரும்ப நமக்கு ஏதாச்சும் செய்யணும்னு நீங்கள் நினச்சி செய்கிறீங்க பாருங்கள், அது எப்படி அப்புறம் உண்மையான இதாக இருக்கும், உண்மையான உதவியாக இருக்கும். அதுவும் ஒரு எதிர்பார்ப்பின் பேரில் தானே வருது. அப்போ அன்புங்கிறதே எதிர்பார்ப்பு இல்லாமல் செலுத்துங்கன்னா உதவி எதாமே என்னது, நீங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் செலுத்தும் போது அது உண்மை. நீங்கள் எதிர்பார்த்து செய்கிறது எல்லாமே என்னது, ஒன்றும் இல்லை, வீட்டில் வேலை செய்வாங்க, அவங்கள ஏதாச்சும் அதை செய்வோம் இதை செய்வோம், நாளைக்கு ஏதோ அவங்க வீட்டில் விசேஷம் நடக்கும், இல்லை ஏதோ ஒன்று போயிருப்பாங்க, நம்ம என்ன செய்வோம், இன்னும் இவ்வளோ செஞ்சியும் அவங்களுக்கு என்னது ஒரு ஒரு நம்மள்கிட்ட ஒரு இது இல்லையே, இவங்களை செய்கிறத என்னது ஒரு நாய்க்கு செஞ்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற நமக்கு சிந்தனை வரும். ஆனால் அது கிடையாது. அவங்க ஏதோ ஒரு சூழலில் ஏதோ சரி சொன்னா ஏதாச்சும் தப்பாக எடுத்துப்பீங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். இப்படி வியூவை மாற்றி பார்க்கணும். நம்ம என்ன செய்யறது பார்க்கறது கிடையாது. நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு என்னது நம்ம பெருசாக போ முளத்தை போடுவோம் நம்ம. ஆனால் என்னது ஒன்றும் அங்கே ஒன்றும் நம்ம கிடையாது. நம்மள்ட்டேருந்து கொடுக்குறதுங்கிறது இந்த சமுதாயத்தில் என்னது எதுவுமே கிடையாது. இறைவன் கொடுக்க சொல்கிறத நம்ம கொடுக்கணும், அவ்வளோதான். நம்மள்கிட்ட கொடுத்துருக்காரு, அதுக்கான வாய்ப்பை சூழ்நிலையை நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க, அதனால நம்ம கொடுக்கணும் ஒருத்தவங்களுக்கு உதவி. இல்லைன்னா நம்ம கொடுக்க முடியுமா? முடியாதுங்க. அதுதான் சொல்கிறது, அதுதான் இறை செயல்னு சொல்கிறது. அதனால் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா புரியும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எதிர்பார்ப்பு இல்லாமல் செலுத்தும் போது தான் அது உண்மையாக மலரும். இல்லைன்னா என்னது அது பாதி கொஞ்ச நாள் தான் வரும், அதுக்கப்புறம் மறைஞ்சு போயிடும். அதாவதுமா நம்ம உணவுங்கிற மாற்றத்தை விட இந்த மனமாற்றம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மனமாற்றம் அடையாததான் இவ்வளோ சிக்கல்கள் நமக்கு வருது, புரியுங்களா? அதான் சொல்லுவாங்க, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லைங்கிறாங்க. நீங்கள் மனம் தூய் தூய்மையாக செம்மையாயிடுச்சு அப்படின்னா எதுவுமே தேவையில்லை, ஓகேங்களா? சரி, ரைட்டு. இந்த அன்போட ரிலேட்டிவான சப்ஜெக்ட் இருக்குது. என்ன அப்படின்னா கோபம்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, புரியுங்களா? ஆ அதை வேணால் சொல்லுவோம். இந்த கோபம்ங்கிறது என்ன அப்படின்னா, கோபம்னா நம்ம எவன் கோபம்னு சொல்கிறோம்ல, யாராருக்கெல்லாம் கோபம் வரும்? இங்கே எல்லாருக்குமே வரும். ஆ பரவாயில்ல, சந்தோஷம். ஆ கோபம் கோபம் எதனால் வருது?
சரியா செய்யாதனால நம்மளுக்கு வந்து எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு.
எதிர்பார்ப்பு
எதிர்பார்த்தல். ஒருத்தவங்க மீது நம்ம எதிர்பார்க்கும் போது அது செயல்படலைன்னா அதுனா நம்ம கோபமாக வெளிப்படுது, அப்படி தானே? சரி, ஏன் நம்ம எதிர்பார்த்து, நான் தான் சொல்லிட்டேன், அந்த அஞ்சு பேரில் ஒன்றா இருந்தால் நல்லா இருக்குமா? ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி தானே இருப்பாங்க. அப்போ என்னது, அவங்களுக்கு என்ன கேப்பபிள், அவங்களுக்கு என்ன கெப்பாசிட்டி, அவங்க என்ன நம்மளை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நம்ம கவனிச்சா தானே புரியும். அவங்கள நீங்கள் கவனிங்க. அப்போ என்னது, அவங்க மேலே கோவம் வராதுல்ல. இப்போ மனைவி இருக்காங்கன்னா இந்த வேலையை செய்கிறாங்க செய்யலையான்னு என்னது கண்டிப்பாக கணவருக்கு தெரியும். இப்போ கணவர்கிட்ட ஒரு வேலையை கொடுத்து செய்கிறாரா செய்யலையான்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கையில். பிள்ளைங்கள்ட்ட என்னது நீங்கள் இதை செய்வாங்களா செய்ய மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். அப்போ என்னது, இவனுக்கு இதுதான் தகுதி, இப்போ இதை தான் நம்ம என்னது அவங்ககிட்ட நம்ம சொல்லணும், இந்த பையன்கிட்ட இதான் சொல்லணும், நம்ம கணவர்கிட்ட இதான் சொல்லணும், நம்ம மனைவிட்ட இதான் சொல்லணும். இதுக்கு மேலே அவங்கள பேர்டன் என்னது, சுமையை சுமத்தக்கூடாது. சொல்லுவாங்க, ஒரு பிள்ளை எனக்கு இது படிப்பு இல்லை வேறு தான் படிக்கணும் அப்படின்னா, இல்லை இல்லை நான் இதை படிக்கணும்னு நினச்சேன் நீ படிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தன முடியுமா? முடியாது.
அது செய்யலைன்னா நம்ம கோவம் தானே வரும். அது எப்படி அவன் அவனுக்கு முடியாத ஒரு விஷயத்த நம்ம போய் திணிச்சோம்னா, இப்போ உங்களால் ஒரு அஞ்சு கிலோ தூக்க முடியுமா? நான் போய் ஒரு பத்து கிலோ தூக்கி வைக்கிறேன் அப்படின்னா என்ன அது முடியுமா? முடியாதுல்ல. அதுதான் சொல்கிறேன், அது புரிந்து, அதான் சொல்கிறேன், அந்த புரிந்து கொள்ளுதல்ங்கிறது அந்த இடத்துல வரணும் உங்களுக்கு. சரி, ரைட்டு. வேற என்ன சொல்லுங்கள்.
மற்றவங்க கோபம் திணிக்கிறது, மற்றவங்க நம்ம மேட்ட காவும் போது நமக்கு கோவம் வரும்ல. நம்ம திணிக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
மற்றவங்க வந்து ஆமாம்,
அவங்க நம்ம கிட்ட பண்ணும்போது அந்த கோவம் நம்ம என்ன பண்ண முடியும்?
அதுதான் சொன்னேனே கர்மாமா. அவங்க பேசுனாங்கன்னா நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா அடுத்த வாட்டி யாரும் உங்களை பேச மாட்டாங்க. இல்லைன்னா அவங்க பையன் வந்து பேசுவார் அதே இதை, புரியுங்களா? அதுக்கு மேலே கோபமாக பேசுவார். அப்போ பையன் பேசும்போது நம்ம என்ன செய்வோம்? திருப்பி பேச முடியுமா? நான் சொல்ல புரியுங்களா இல்லையா? அதாவது ஒரு எந்த இடத்துல இருந்து வரும்னு பார்க்கும் அந்த கோவங்கிறது என்னது. இப்போ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஒருத்தவங்க கோவமாக பேசுகிறாங்க, இப்போ மருமக ஒரு கோவமாக ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லுதுன்னு வச்சுங்களேன், அதை நம்மளால ஜீரணிச்சிக்க முடியாது. என்னடா இப்போ வந்த பொண்ணு நம்மளை இப்படி பேசுது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதே அந்த புள்ள வந்து பேசும்போது கொஞ்சம் யோசிப்பீங்க, ஐயோ இவன்கிட்ட பேசுனா என்னது, இவன் ஏதாச்சும் ஏதாச்சும் லூசுத்தனமாக பண்ணிட்டு போடானே அப்படின்ட்டு என்ன செய்வான். ஏன்னா தெரியும், சின்ன பிள்ளை இருந்து வளர்த்துருக்கோம்ல, அது என்ன வேலை பார்க்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ என்னது, சரி நம்ம அமைதியாக இருக்கணும் அப்படின்னு என்ன செய்வோம், நம்ம அமைதியாகிடும். அப்போ அந்த கோவம் வெளிப்படுது எங்கேயாச்சும் வரல இல்லை. அதை சொல்கிறேன். அதை வந்து எப்படின்னா, அன்னைக்கு இது யக்ஞம் முடிஞ்சிட்டு வரவங்க கூட ஒரு அம்மா கேட்டாங்க எனக்கு, மாமியா மருமகளுக்குள்ள நம்ம இப்போ உள்ளதை எதுவும் கேட்க மாட்டாங்கிறாங்க சார் அப்படின்ட்டு அழுத்துக்கிட்டு சொன்னாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இதாம்மா அம்மா நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, அவங்கள பற்றி குறைகளை ஃபஸ்ட்டு வெளியில் சொல்லாதீங்க. என் மருமக அதை செய்கிறா இதை செய்கிறா, என் மருமகன் அதை செய்கிறான் இதை செய்கிறான் அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு என்னது, அவங்க அவங்களுடைய கேரக்டரில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நீங்கள் சாமி வேடிக்கை மட்டும் பாருங்கள். என்ன உங்கள் வாழ்க்கையை சொல்லணும்னு முடிஞ்சு போச்சு, வயசாகி போச்சு, நீங்கள் எந்த வார்த்தையை சொன்னாலும் எடுபட போகிறதில்ல போய். ஏன்னா உனக்கு என்ன தெரியும், நீ அந்த காலத்து பேச்சை பேசுகிற அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் என்னது, அவங்க இந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த காலத்தில் வாழும்போது அவங்களுக்கு அனுபவங்கிறது வேணும். அப்போ அந்த அனுபவங்கிறது அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தாதான் முடியும். அவங்க போய் ரெண்டு இடத்துல பட்டு கஷ்டப்பட்டு அதில் லாஸ் ஆகி வந்தால் தான் என்னது அந்த அனுபவம் தெரியும். அது வரைக்கும் என்னது அவங்களுக்கு தெரியாது அந்த நாலேஜ். அப்போ நீங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சொல்ல போறீங்களா? இப்போ நான் தனியாக ஒரு ஆள்கிட்ட விட்டு இதேமாரி பேசுனா கேட்பாங்களா யாராச்சும்? இப்போ இந்த அம்மா என்னை பற்றி பில்டப் பண்ணி சொன்னதுனால தானே நீங்கள் கேட்குறீங்க. ஏம்மா இல்லைன்னா என்னது, என்னடா இந்த ஆள் இதே பேசி இதை பேசிட்டு அப்படின்னு தானே நமக்கு தோணும். ஏதோ சார் நல்லா பேசுவார், நல்லா கருத்துக்களை சொல்லுவார் அப்படின்னு சொன்னோன்னு தானே இதை கேட்கணும்னு தோணுது. அதான் ஒன்றே தெரிஞ்சு, நம்ம பிடிச்ச ஒரு செயல், புரியுங்களா? பிடிச்ச ஒரு விஷயம், எந்த ஒரு செயல், ஒரு டம்ளராக இருக்கட்டுமா, நம்ம பிடிச்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்ன செய்வோம், நம்ம எடுத்து கொண்டு வைப்போம். நமக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த டம்ளர் நவுத்த கூட மாட்டோம். அந்த சொல்ல புரியுங்களா இல்லையா? அப்போ யாருக்கிட்டேருந்து என்ன விஷயம் வருது அப்படின்னு நம்ம யோசிக்கணும், புரியுங்களா? அப்போ நம்ம அந்த இடத்துல நான் தான் ஃபஸ்ட்டு சொன்னோம் கர்மா தியரின்னு சொன்னேன். ஒருத்தவங்க நம்ம கடுமையாக சொல்கிறாங்கன்னா நம்ம சின்ன பிள்ளையில யார்கிட்டயும் இதுமாதிரி பேசியிருக்கோமா, இல்லை நம்ம மாமியார்கிட்ட நம்ம என்ன பேசணும், இல்லை நம்ம மாமியார்கிட்ட நம்ம நம்ம மாமனார்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னு கொஞ்சம் என்னது ஃப்ளாஷ்பேக் போய் பார்த்தணும். ஏன் இந்த வார்த்தையை இந்த பொண்ணுக்கிட்டேருந்து வருது, ஏன் இவங்க நம்மளை பேசுகிறாங்க, முகம் தெரியாத ஆள் ஏன் நம்மள்ட்ட கோவப்படுது, அப்போல்லாம் நீங்கள் யோசிக்கணும். இல்லை நீ வரும்போது யாராச்சும் ரோட்டில் யாராச்சும் திட்டிட்டு வந்தோமா, அனலைஸ்ன்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு ஆத்ம விசாரணை தான். நீங்கள் தியானம் பண்ண, நல்லா தியானம் பண்ணீங்கன்னா இதை கண்டிப்பாக ப பண்ணலாம். நீங்கள் நான் சொல்ல போகிறீங்களா இல்லையா? ஏன் இந்த செயல் நடக்குது? சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தர் வந்து நம்ம குறை சொல்கிறாருன்னா ஏன் இந்த செயல் நம்ம குறை சொல்றோம்? இன்றைக்கி யாராச்சும் பற்றி நம்ம யார்ட்டையும் சொன்னோமா, இல்லை நேத்தி சொன்னோமா, முந்தா நாள் சொன்னோமா, இது ஏன் இவ்வளோ மூணு நாள் கழிச்சு இந்த சம்பவம் நடக்குது சொல்லுங்கள். செயல் விளைவு தத்துவம்னு சொல்லுவாங்க, புரியுங்களா? செயல் விளைவு தத்துவம்னா என்னது? ஒவ்வொரு செயலுக்கும் ஆப்போசிட் ரியாக்ஷன் என்னது உண்டு. நீங்களாம் சொல்லுவீங்க செய்வினை அப்படிம்பீங்க. செய்வினைன்னு என்னது? நம்ம செய்யக்கூடிய வினைக்கு பிரதிபலனாக கிடைக்கிறது தான் என்னது? வயசான பிறகு கிடைக்கிறது. அறுபது வயசுக்கு மேலே கிடைக்கிறதெல்லாம் என்னது? நம்ம ஏற்கனவே நாற்பது நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் செஞ்ச நல்ல செயலாக இருந்தாலும் சரி, கெட்ட செயலாக இருந்தாலும் நல்லா புரிஞ்சுங்க. நல்ல செயலாக இருந்தாலும் அது அதான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு, நல்லதாக இருந்தாலும் நீ அனுபவிச்சாகணும், கெட்டதாக இருந்தாலும் என்னது அனுபவிச்சே ஆகணும். அதனால எதுவும் செய்யாத, வந்த வேலையை செய்ய அப்படிங்கிறாங்க. வந்த வேலை என்ன? தியானம் பண்ணுறது. ஓகேவா? மகிழ்ந்திருத்தல். அதான் நம்ம சந்தோஷமா வாழ்வதற்காக அந்த பூமியில பிறந்திருக்கோம். நல்லா புரிஞ்சு. மனித பிறவிங்கிறது என்னது? அதான் சொல்றேன், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மனிதனா பிறந்து பிறக்கிறதே ஒரு அரிதுங்கிறாங்க. அதுவும் கூன்குருடு செவிடு என்னது பிறடு த தவிர்த்து பிறத்தல் அரிதுங்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் எவ்வளோ நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோம் போன பிறவியில். அதை விட்டுட்டு ஏன்டா நம்ம பிறந்தோம், என்னடா இவ்வளோ கஷ்டப்படுறோம் பிறந்துட்டு, அதெல்லாம் நீங்களா வர வச்சுக்கிட்டது, புரியுங்களா? இந்த உடல் எடுத்த பிறகு நீங்களா என்னது ஒன்றுன்னா சேர்த்துக்கிட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்ததெல்லாம் கிடையாது, புரியுங்களா? நம்ம சேர்த்துக்கிட்டது, புரியுங்களா? அதனால தான் அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் முகம் கொடுத்து பேசுங்க, கொஞ்சம் அன்பாக சிரிங்க, சும்மா கடுகடுன்னு பேசாதீங்க. உங்கள்கிட்ட ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை அவங்க ஆயிரம் தப்புகள் பண்ணியிருக்கலாம். ஆனால் என்னது, நீங்கள் அதை எடுத்து சொல்லக்கூடிய விதம்னு ஒன்று இருக்குது, புரியுங்களா? இதே கடுமையான முகத்தை வச்சு நான் இங்கே வந்திருக்கேன், நான் சுவாமி என் வீட்டு பிரச்சனை ஏதோ வச்சுட்டு முகத்தை வச்சுக்கிட்டு நான் ஒரு மாதிரி உங்கள்கிட்ட பேசுனா நீங்கள் கேட்பீங்களா? என்னடா இந்த ஆள் வந்து ஏதோ நம்ம இங்கே தான் நிம்மதியாக இருக்கும், நாலு வார்த்தை நல்லா சொல்லுவாருன்னு பார்த்தா இவரே இவருக்கே பல பிரச்சனை இருக்கும் போல இருக்கு, இவர் என்னத்தை நம்மளுக்கு சரி அப்படின்னு வருமா வராதா? அப்போ என்னது நம்ம என்னது நம்மளுடைய முகமும் என்னது அதை சொல்லுவோம், புரியுங்களா? அகத்தின் அழகு என்னது முகத்தின் தெரியும். முகம்னா முகத்தில் நிறைய பியூட்டி பார்லர் போய் நம்ம ஃபேஷியல் பண்ணிட்டு பளிச்சுன்னு என்னது வர்றது அழகு கிடையாதுமா. உள்ளுக்குள்ளே, அதாவது நீங்கள் சிரிக்கும் போதே எனக்கு தெரிஞ்சு போயிடும். நீங்கள் உண்மையாக சிரிக்கிறீங்களா பொய்யா சிரிக்கிறீங்களா என்னது எனக்கு நான் கண்டுபிடிச்சிருவேன். ஏன் அப்படின்னா உங்கள் இதேமாரி மக்களை தான் நான் நிறைய பார்க்குறேன். நான் வந்தோடனே கேட்பேன் சில பேர்கிட்ட, ஏமா அப்படி சோகமாக இருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு. உடனே அவங்க உடனே என்னது ஃபஸ்ட்டு சொல்ல மாட்டாங்க, அப்படி அப்படியே இழுப்பாங்க. சரிம்மா ஒரு ரைட்டு விட்ருங்க, உங்கள் பிரச்சனை நீங்கள் சொல்ல வேணாம் அப்படின்னா அப்போ அதான் ஆரம்பிப்பாங்க. இதேமாதிரி இருக்குது சார் அப்படிம்பாங்க. சரிம்மா சரியாயிடுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதேமாதிரி செய்யுங்கம்மா அப்படிங்கும்போது அவங்க போய் அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா என்னது கண்டிப்பாக சரியாகும். சொல்ல புரியுங்களா? எல்லாமே அந்த கர்மாவால் கர்மாவை அனுபவிக்க நம்ம மனசை ஏற்றுக்கணும். அது ஏற்றுக்காமல் இருக்க தான் போராடுது, புரியுங்களா? அதை போராடினீங்கன்னா திரும்ப அடுத்த பிறகு என்னது நமக்கு அதேமாரி சூழலுக்கு தள்ளப்படுறோம். அதனால தான் ஃபஸ்ட்டே என்னது அனுபவிச்சிங்க. அது சொல்ல அரசன் அன்று கொள்வான், தெய்வம் என்னது நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கேள்விப்படுறோம், புரியுங்களா? அப்பப்போ நம்ம வந்து முன்னெல்லாம் வந்து லேட்டாக தான் அனுபவிப்போம். சொல்லுவாங்க, என் அப்பா அம்மா என்ன தப்பு பண்ணாங்கன்னு தெரியல, நான் இப்போ வந்து இதை அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. அப்பப்போ என்ன செய்கிறீங்க, நீங்கள் நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்குது இந்த காலகட்டத்தில். ஓகேவா? அதில் தான் ஆத்ம விசாரணை நீங்கள் கவனிச்சிங்கன்னா புரியும். ஓகேவா? அதனால் யாராச்சும் கடுமையாக பேசினா கூட நீங்கள் என்னது கொஞ்சம் சாந்தமாக இருங்க. அதெல்லாம் ஒரு தப்பு இல்லாமல் அதான் சொல்கிறேன், அந்த வார்த்தைக்கு அடிமை ஆகாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டே சொன்னேன், அன்புங்கிற சப்ஜெக்டில் முதல் இது என்னது, அடுத்தவங்களுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் எப்படின்னு உங்களுக்கு தெரியும்ல. நீங்கள் நாலு பேருக்கு நல்லது செஞ்சால் இன்னொருத்தவங்க நீங்கள் அப்படி பண்ண அப்படி பண்ணு கேட்டால் நீங்கள் ஏன் கோவப்படுறீங்க? நான் நல்லதான் பண்ணியிருக்கேன், நீ ஏதோ தெரியாமல் பேசுகிற, இல்லை யாரோ தப்பாக வந்துட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் என்னது அந்த இடத்துல நீங்கள் உறுதியாக இருக்கணும். நீங்கள் உறுதியாக இருந்தால் உங்கள் மனசை யாரும் கலைக்க முடியுமா? முடியாது. நம்ம நல்லது பண்ணியிருந்தா ஏன் அவங்க சொல்கிறதுக்கு செவி கொடுப்பானே? ஒரு வீட்டு விசேஷத்தெல்லாம் பார்த்துருக்கீங்களா? சொந்தக்காரங்க விஷயத்தெல்லாம் போகிறதுக்கே சில பேர் கடுப்பாக இருக்கும். ஏன்னா வரவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாச்சும் ஒன்று கேட்டுட்டு போயிடுவாங்க. ஏதாச்சும் என்ன போகிற போக்கில் என்னது ஏன் இப்படி எங்கள் அம்மாவை சொன்னியான்னு ஒன்று கேட்டு போகுதுன்னு வச்சுங்க, உங்கள் பொண்ணு அது போய் வீட்டில் என்ன வெட்டிக்கும், இதுக்கு தான் நான் வர மாட்டேன்னு உங்கள் வீட்டு விசேஷத்தெல்லாம் அவங்க பாருங்கள் உங்கள் தங்கச்சி இந்தமாதிரி பேசிட்டு போச்சு வந்துட்டு போச்சு அப்படிங்கும். இங்கே வீட்டில் ஒரு ரணகலமாக இருக்கும் வீடு. உடனே கட்டுப்பாயி அவர் ஃபோன் எடுத்து, சரி கல்யாணத்துக்கு வந்து ஏன் சாம போகட்டேன், நான் வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா, ஏன் இதேமாதிரி கேட்டு போனேன் அப்படின்னு. ஐயா நான் சும்மா ஏதோ அக்கா அதான் அண்ணி இருக்காங்கன்னு சும்மா பேசிட்டு போனேன், இதை போய் பெருசாக எடுத்துட்டாங்களா அண்ணி அப்படின்னு சாதாரணமாக சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அங்கே என்ன நடக்கும்? ரணக்கலம் நடக்கும். எதுக்கு சொல்லுவாங்கன்னா புரிஞ்சுக்கணும். அவங்க ஆயிரம் பேசலாமா வரவங்க போகிறவங்கெல்லாம், நம்ம எப்படி கேரக்டர் நமக்கு தெரியும், நம்ம வீட்டுக்காரர் எப்படின்னு தெரியும். அப்போ அது கூட தெரியாமல் இவ்வளோ நாள் என்னத்தை வாழணும் அப்படின்னு என்னது ஒன்றுமே இல்லையே. அதுதான் அது அண்டர்ஸ்டாண்டிங்கிறது, புரிந்து கொள்ளுதல். நான் சொன்ன ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக அன்பு மலரும். ஒன்று புரிந்து கொள்ளுதல், இன்னொன்று ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை. ஏற்றுக்கணும் எதாக இருந்தாலும், புரியுங்களா? அப்போ தான் என்ன செய்ய முடியும், இந்த சமுதாயத்தில் நம்ம என்னது பயணிக்கலாம். ஏற்றுக்காமல் நான் இப்படி தான்ட்டு நின்னீங்கன்னா என்னது சிக்கல் தான், புரியுங்களா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோபம் வரதுனால என்னென்ன பிரச்சனைலாம் நமக்கு வருதுன்னு தெரிஞ்சுங்க. மனிதன் கோவப்படும் போது என்ன ஆகுறான் அப்படின்னா அந்த ஃப்ரீக்வன்சி எப்படி போகிறோன்னு பார்த்தீங்க. கோவப்படும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்களா, தான் பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க, அடிச்சு கடம்னா அடிச்சிடுவாங்க, போட்டு கோகோரம் போகணும்னு அழுதுட்டு கிடக்கும் அந்த பிள்ளை. கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க என்ன செய்வாங்க, அப்போ தான் தெளிவடைவாங்க அவங்க. ஐயோ என் பிள்ளைய போட்டு இப்படி அடிச்சு விட்டானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, பிள்ளைய கட்டி வச்சுட்டு அழுவாங்க. பார்த்துருக்கீங்களா இல்லையா? நிறைய வீட்டில் நடக்கும். அப்போ கோவப்படும் போது நம்ம என்ன செய்யறோம்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு செல்லை அப்படி தான் வச்சிருப்போம், ஃபோனில் வந்திருக்கும் பேச்சு கடுமையாக இருக்கும், ஃபோனை தூக்கி கட்டுப்பில் என்னதை விட்டேஞ்சிருவோம். இப்படி விட்டேற வரைக்கும் தெரியாது, இப்படி போகும் த்ரோ போகுது பாருங்க, அப்போதானே ஐயோ பத்தாயிரம் ரூபா போச்சு, வடிவேலு சொல்கிற மாதிரி தான் வடை போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி தானே அது பத்தாயிரம் போச்சு. இப்போ யார் சம்பாதிக்கிறது? பத்தாயிரம் க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்கும், சம்பாரிச்சனால அந்த கா செல்ஃபோன் வந்திருக்கு. இப்போ பத்தாயிரரூவா வித்தின் செகண்டில் போயிடுச்சா? எதனால போச்சு அந்த பத்தாயிரரூவா? கோவம். அது யாருக்காச்சும் தானமாக கொடுத்தாலும் கொடுத்துருக்கலாம். ஆனால் என்ன செய்யறோம், நம்ம கோவப்பட்டதுனால என்னது அந்த பத்தாயிரரூவா லாஸ். சொல்ல போறீங்களா இல்லையா? அப்போ கோபத்தினால் நம்ம இழந்த விஷயங்கள் தான் அதிகம். பெற்ற விஷயங்கள் யாராச்சும் நான் கோவத்தினால நிறைய அடைஞ்சிருக்கேன் சார், என் பொண்டாட்டிலாம் நான் கோவப்பட்டா சார் மதிப்பாங்க, என் பிள்ளைங்களாம் என்னது நான் கோவப்பட்டா சந்தோஷமா வந்து என்னை கட்டி பிடிச்சிப்பாங்க சார் அப்படின்னு யாராச்சும் சொல்லுங்க.
நான் சொல்ற புரியுங்களா இல்லையா? கிடையாது. நீங்கள் கோவப்படுறதுனால இழந்த விஷயங்கள் தான் அதிகம், பெற்ற விஷயங்கள்ங்கிறது என்ன எதுவுமே இருக்காது. அக்கம் பக்கத்து உறவினர்கள், நான் சொன்னேன் ஏற்கனவே சொன்னேன், அப்பா அம்மா உறவுகள், அண்ணன் தம்பி உறவுகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவத்தினால் இழந்த விஷயங்கள் தான் அதிகம். பெற்ற விஷயங்கள்ங்கிறது என்னது குறைவு தான். அதனால தான் சொல்கிறேன், நான் போய் மன்னிப்பு கேளுங்க. நீங்கள் அந்த அன்புங்கிற சப்ஜெக்ட் முடிச்சோன்னா என்னது யாராக இருந்தாலும் என்னது எவ்வளோ நாள் இருப்பாங்களான்னு தெரியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா அம்மா இருந்தால் வரமாட்டாங்க, அப்பா இருந்தால் வரமாட்டாங்க, தம்பிக்காரன் இருந்தால் வரமாட்டாங்க, அண்ணங்காரன் இருந்தால் வரமாட்டாங்க. ஏன்னா என்னது எனக்கு துரோகம் பண்ணிட்டான், எனக்கு சொத்து எழுதி வைக்கல, என் சொத்தை ஏமாற்றிட்டான், அதெல்லாம் ரைட்டு, அதெல்லாம் என்னது கடை, அது எப்போ வேணாலும் சம்பாதிச்சிட்டு போயிடலாம், புரியுங்களா? ஆனால் நாளைக்கு பார்க்க முடியுமா? முடியாது. இன்னைக்கு பார்த்தா தானே முடியும். அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் அங்கே கொஞ்சம் கோலாகலாம் அவசியம் கிடையாது. ஒரு கணம் என்னது நம்ம போய் எட்டி கூட பிறந்தவனை பார்த்துருவா, தப்பு கிடையாதுல்ல. அப்போ நம்ம கோவத்தினால நிறைய விஷயத்தை இழந்துட்டு உட்காந்துருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டில் கூட என்னது நம்ம பேச முடியும். அப்போ இழந்த விஷயங்கள் தான் அதிகமாக, பெற்ற விஷயங்கள் என்னது நமக்கு குறைவு தான். அதனால தான் என்னது நம்ம கோவப்படும் போது என்ன வரும், அந்த பைத்தியக்கார மனநிலைக்கு நம்ம போயிடுறோம், புரியுங்களா? அப்புறம் என்ன தேவை அதுக்கு? அவரு பைத்தியம் பிடிச்சதுக்கு ஒரு என்னது டாக்டர் தேவை. நமக்கு என்ன தேவை? ஒரு டாக்டர் தேவையில்லை. நம்மளே என்னது நம்மளே ஆட்டோமேட்டிக் ஆஸ் யூஷுவல் எனக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த ஆல்ஃபா ஸ்டேஜுக்கு மைண்ட் வந்தோடனே என்ன செய்வோம் நம்மளாவே, ஆஹா நம்ம பண்ண தப்பு, நம்ம எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு அந்த கணம் மாறி இருப்போம். அடுத்த கணம் திரும்ப என்ன செய்வோம், அந்த தன்மை இருந்துச்சு, அந்த கோபக்கார தன்மை இருந்துச்சுன்னா அது திரும்ப என்னது நம்மள்ட்ட வெளிப்பட ஆரம்பிச்சிடும். அதனால தான் என்ன செய்றீங்க அப்படின்னா இந்த கோவங்கிறது நம்மளோட பைத்தியக்கார நிலைக்கு தன்மை. நம்ம அந்த ஸ்டூடெண்ட்டு பசங்க இதேமாதிரி பெரியவங்களாம் வரும்போது சொல்லுவோம், வீட்டில் சண்டை இதேமாதிரி கோவப்பட்டு சண்டை போட்டு இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பெருசாக செய்யாதீங்க, வீட்டில் ஒரு கண்ணாடி இருக்கும், இந்த கண்ணாடியை முன்னாடி காட்டுங்க, ஒரு கோவப்படும் போது ஒரு மனிதனோட மன முகம் முக பாவனை எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லுங்க. அப்படின்னா எப்படி இருக்கும்? கோவப்படும் போது உங்கள் முகத்தை நீங்கள் போய் கண்ணால் பாருங்க, எவ்வளோ அழகாக இருப்பீங்க தெரியுமா? இது வரைக்கும் உங்கள் முகத்தை நீங்கள் அதேமாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க. இல்லைன்னா செல்ஃபி எடுப்போம்ல, கோவப்படும் போது ஒரு செல்ஃபி எடுத்தீங்க டக்குன்னு, ஓகேவா? அப்போ தான் நீங்கள் தெரியும் எவ்வளோ நம்ம முகம் வந்து அரகண்டாக இருக்குது, அக்லின்னு சொல்லுவாங்களா, அந்த அரகண்ட முகமாக நமக்கு எப்படி மாறுது, அவ்வளோ அழகாக இருந்த நம்ம எப்படி வித்தின் செகண்டில் அதேமாதிரி மாறணும், புரியுங்களா? அதான் சொல்கிறேன், அந்த பைத்தியக்கார நிலைக்கு நம்முடைய மனநிலை போயிடும். அதனால தான் கோவப்படாதீங்க, ஓகேவா? கோவம் வந்து கோவப்படுங்க, பட வேண்டிய இடத்துல படணும் தான், அதுவும் தெரிஞ்சுங்க. இப்போ பத்து பேரை வச்சு வேலை செய்கிறீங்கன்னா அந்த இடத்துல என்ன செய்யணும், நம்ம கோவப்படணும். கோவப்பட்டுட்டு என்ன செய்யக்கூடாது, அந்த கோவத்தை சுமந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த அந்த அந்தாண்ட போயிட்டீங்களா, இப்போ இந்த ரூம்லேருந்து அந்தாண்ட போயிட்டீங்கன்னா அந்த என்ன செய்யணும், நார்மல் ஆயிடணும். சரி ரைட்டு, சத்தம் போட்டு அவங்க சாமி வேலை பார்ப்போம் அப்படின்னு போயிடணும். திரும்ப ஒன் ஹவர் கழிச்சு திரும்ப வந்து என்ன செய்யணும், சரி நீங்கள் வந்து என்னது நான் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி என்னது உங்கள் மேலே கடுமையாக பேசினேன், என்னோட என்னது தப்பு தான், ஏன் நான் பேசினேன் அப்படின்னா நீங்கள் சரியாக அந்த செயலை செய்யாதனால என்னது நான் பேசினேன், இன்னமுக்கு இப்படிலாம் செய்யாதீங்க, உங்களை வந்து நான் திட்டுன்னு எனக்கு வேலை கிடையாது, ஆனால் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு அவங்கள்ட்டே வந்து திரும்ப என்னது நீங்கள் எக்ஸ்கியூஸ் கேட்குற மாதிரி பேசுனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், அவங்களும் சரி அவங்க உணர்வாங்க, சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம இந்த வேலையை அவர் கொடுத்த வேலையை ஒழுங்காக செஞ்சால் அவர் ஏன் நம்ம மேலே வந்து என்னது கோவப்பட போகிறாரு. சரி, அதுக்கப்புறம் அவங்களே முடிவு பண்ணுவாங்க, சரி அடுத்த வாட்டி சார் என்ன சொல்கிறாங்களோ நம்ம என்ன செய்வோம், கேட்டுக்குவோம், நம்ம போய் என்ன செய்யக்கூடாது, அவங்கள கோவப்படுத்தக்கூடாது அப்படின்னு அவங்களாவே என்ன செய்வாங்க, முடிவு பண்ணிடுவாங்க. அதனால தான் சொல்கிறது, ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செயலையும் கவனிச்சிங்கன்னா புரியும். நம்ம என்ன செய்யணும், ஒருத்தர் மேலே கோவம்னா அதை தூக்கி தலையில் வச்சுக்கிறோம். சொந்தக்காரத்தில் கலவரம்னா நைட்டு ஃபுல்லாக தூக்கம் கிடையாது, பிபி அதிகமாகிடும், இப்போ தூக்க மாத்திரை போட்டு தான் தூங்குற மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு யோசனை ஓடுது, சிந்தனை, சரிங்களா? நான் ஒன்றே ஒன்று நினச்சிக்கம்மா, நம்ம வந்து அதாவது நடைமுறை லைஃப் இருக்குல்ல, இது வந்து என்ன இயல்பாக அப்படின்னா இயல்பாக நடக்கும். நம்ம இயல்பாக இல்லைனா அப்படின்னா என்னது, அந்த இயல்புக்கு அப்பாற்பட்ட ஒரு செயல் நடக்கும். அதான் வடிவேலு ஒரு காமெடியில் சொல்லுவார், நான் சும்மா விளையாட்டாக சொல்லுவேன் எல்லார்ட்டும். என்ன சொல்லுவேன்னா, ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்துறீங்களா, சரிங்களா? அதில் சொல்லுவார், என்ன சொல்லுவார், மேலே போய் இந்த ஆணியெல்லாம் பிடுங்கும்பார். அவனா இது என்ன எந்த ஆணி எந்த ஆணி பிடுங்குவேன், நல்லா அது வளைஞ்ச ஆணியே அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து அவன் சொல்லுவார், நான் கலோக்கியெல்லாம் சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு காமெடிக்கு, நீ எந்த ஆணியும் பிடுங்க வேண்டாம், நீ பிடுங்குறாள்னா என்னது, தேவையில்லாத ஆணி தான். அப்போ நம்ம என்ன தேவையில்லாமல் யோசிக்கிறோம், யோசிச்சு ஏதாச்சும் நடக்குதா? நான் தான் எல்லாத்தையும் கேட்பேன். இப்போ நீங்கள் சொல்றீங்களா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் லைஃப் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு கற்பனையில் வாழ்ந்ததாக வச்சுக்கோ. எல்லாருமே அந்த அஞ்சு வருஷம், நம்ம அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் ஒரு கற்பனையில் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு தான் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். அப்போது அதுபடி உங்கள் வாழ்க்கை அமைஞ்சுதா? இது வரைக்கும் நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், யாருமே அப்படிலாம் இல்லை சார், அமைஞ்சிருக்கு சார்னு ஒருத்தவங்க கூட என்னது சொல்லலை. நான் சொல்ல புரியுதா இல்லைங்களா? அப்போ என்னது, நம்ம எதை யோசிச்சாலும் என்னது அது வேஸ்ட். அதான் வடிவேலு சொன்ன காமெடி தான், நம்ம சிந்திக்கிறது ஃபுல்லாக என்னது தேவையில்லாதது தான், புரியுங்களா? அப்போ என்னது நிசப்தம், அதாவது என்ன சொன்னா அந்த கணம் வாழுங்க, நமக்கு ப்ரெசன்ட்ல வாழுங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, மகான்கள் எப்பவும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ப்ரெசன்ட் மைண்ட். அவங்களுக்கு அவங்க வந்து ஃபியூச்சரை பற்றி யோசிக்க மாட்டாங்க, பாஸ்ட்டை பற்றி யோசிக்க மாட்டாங்க, ஏற்கனவே நடந்து முடிஞ்சதுல அதை பற்றி அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. கதம் கதம் சொல்றது முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, நம்மளுக்கு அதை பற்றி என்னது யோசிக்க மாட்டான். ஏதாச்சும் வரப்போதா திரும்ப ஒரு க கண்ணாடி வச்சிருக்கீங்க, கீழே போட்டீங்க உடஞ்சி போச்சு, திரும்ப அதை பற்றி ஐயோ நம்ம போட்டு உடச்சிட்டோமே போட்டு உடச்சிட்டோமே மன உளைச்சலுக்கு ஆளானா திரும்ப வந்துருமா அது?